எப்படி வாழணும்? செத்துட்டாலும் எல்லார் மனத்தில் உயிரோடு இருக்கிற மாதிரி இருக்கணும். ஆனால் நிறைய பேர் இருக்கிறப்பவே சத்த மாதிரி இருக்கிறாங்க. ரோட்டில் பார்த்தா எல்லாரும், சில பேர் முகம் பார்த்தா நான் ஏதோ கல்லறையில் எப்படி செல்ஃபி எடுக்கிறதுன்னு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ என்னமோன்னு நினைக்கிறேன். ஓ, நம்ம நாட்டில் இங்கிலீஷ் பாஷை இப்படி உபயோகப்படுத்துகிறோம். என்னன்னா, நம்ம பாட்டி ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க. ஆனால் என்ன அர்த்தம்? போகிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க, அப்படி தானே அர்த்தம்? நீங்கள் ரொம்ப சீரியஸாக இருந்தால் என்ன அர்த்தம்? அதுதானே. சும்மா கிண்டல் இல்லை. உயிர்த்தன்மை விட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் முட்டாள மனத்தில் எது வச்சாலும் ஒன்றும் இல்லை, ஏதோ படிச்சுக்கலாம், வேத உபனிஷதெல்லாம் படிச்சுக்கலாம், ஒன்றும் நடக்காது. இது உயிரோட்டமாக இருந்தால் தானே. இதில் எதனால் புத்துணர்வு இருந்தால் தானே ஏதோ ஒரு மாற்றம் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு. இது இப்படி இருக்குது, இதில் என்ன பண்ணுறது?